Karthigai Deepam சீரியலில் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ரியாவை வந்து பரிகாரம் செய்ய சொல்லி பெண்ட் எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம வந்து தீபாவும் மைதிலியும் செம்ம மாஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். தீபா வந்து சொன்னோன்னே பரிகாரம் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு ரியா சொன்னோன்னே, ஏன் வேணும்னா மீனாட்சி அழைச்சிட்டு வந்து செய்ய சொல்லிடலாமா ஆனந்துக்கிட்ட சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, இவ என் ஒய்ஃப் தான், இவ என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கான்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்து நிச்சயமாக அவள் பரிகாரம் செய்வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. போனதுக்கப்புறமேட்டுக்கு ஜோசியர்கிட்ட அனுப்பி வச்சதுக்கப்புறமேட்டுக்கு ஏன் இவ்வளோலாம் பரிகாரம் செய்ய சொல்கிறா, அது ஒன்றும் இல்லை சார், நானாக தான் சும்மா வந்து போட்டு விட்டேன், இவளை வந்து ஒரு சும்மாவே சுற்றிக்கிட்டு இருக்கால, இவளை கொஞ்சம் நல்லா பெண்ட் எடுத்து விட்டா கொஞ்ச நாள் வந்து அடக்க ஒடுக்கமாக ஓரமாக இருப்பா, அப் அதுக்காக தான் அப்படின்னோடனே, அப்போ நீ ஏன் ஐடியா பண்ணி பண்ணுறியா அப்படின்னா, ஆமாம் உன்னை பழி வாங்குறதுக்காக மட்டும்தான் நான் இதை செய்ய போகிறேன் பரிகாரம், மற்றபடி வேறு எனக்கு ஒன்றும் கவலை இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே, அவன் நான் செய்யவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னா ஆனந்த் மாமாவை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு வந்து தீபா வந்து இந்த மாதிரி பரிகாரம் செய்ய முடியாது, உன்னால் ஆனந்தை பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறா. ஏன் இதுவே மீனாட்சியாக இருந்தால் எவ்வளோ அன்பாக உங்களுக்காக பண்ணுவாங்க தெரியுமா அப்படின்னோடனே, ஏன் பண்ண மாட்டேன்னு சொல்கிற, நீ பண்ணி தான் ஆகணும், எனக்காக அவள் பண்ணுவாள் அப்படின்னு, ஒருவேளை அவள் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா நிச்சயமாக வந்து நான் மீனாட்சியை வந்து நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இதை பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆகி போயிடுது. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நானே பண்ணிடுறேன் அப்படின்ட்டு வந்து ரியா வந்து வேறு வழி இல்லை, வலையில் வந்து சிக்கிட்ட நீயா அப்படின்னு ஐஸ்வர்யா வேறு சொல்கிறாங்களா, என்ன செய்ய காத்திருக்காளோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து தீபா வந்து சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. கேரியரில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கப்ப செக்யூரிட்டி வந்து விட மாட்டேங்கிறாங்க. தீபாவை வந்து ஆட்டோவில் இறங்குனதை பார்த்துட்டும் அவங்க ட்ரெஸ் பண்ணியிருக்கிறத பார்த்தோன்னா வந்து எதுக்கு வந்திருக்க அப்படின்னு கே கேட்குறாங்க. இல்லை என் ஹஸ்பண்ட் வந்து கார்த்திக் சார் வந்து உள்ளே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னோன்னா, ஓ எங்கள் முதலாளிக்கு வந்து சாப்பாடு நீ எடுத்துகிட்டு வந்திருக்க, உன்னை பார்த்தாலே ஆள் ட்ரெஸ்ஸு பார்த்துருக்காலே தெரியுது நீ வந்து பொய் சொல்கிறேன்னு, உன்னையெல்லாம் வந்து பெரிய இடத்து பொண்ணாக மருமகளாக வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, நீ என்னை ஏமாற்ற பார்க்குறியா அப்படின்னோடனே சொல்ல சொல்ல கேட்காம ஓ செக்யூரிட்டி விட மாட்டேன்னு சொன்னோன்னா அங்கே அருண் பார்த்துட்டாங்க. அருண் பார்த்தோன்னா வந்து ஏன் விட மாட்டேங்கிற, அவள் தான் வந்து என் தம்பியோட ஒய்ஃபு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, சாரி சார் உங்கள் ட்ரெஸ் ஆளை பார்த்து எடை போடக்கூடாது, யாராக இருந்தால் உங்களுக்கு வந்து இஷ்டத்துக்கு பேசுவியா அப்படின்னு சொன்னால் மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல வேளை மாமா நீங்கள் வந்தீங்க, இல்லைன்னா சாப்பிட விட்டுருக்க மாட்டோம், சரி கார்த்தி அந்த ரூமில் இருப்பான் போய் சாப்பிடு கொடு அப்படின்னு சொன்னோன்னா சரின்ட்டு வந்து கார்த்திக் வந்து சாப்பாடு அழைச்சிட்டு வரப்போ செக்யூரிட்டி வந்து பார்த்துட்டு விட மாட்டேன்ட்டார் அப்படின்னு சொன்னோன்னா, மன்னிச்சிருங்க சார் தெரியாமல் சொல்லிட்டேன், சரி போங்க அப்படின்னோன்னா கார்த்தி அடிப்பட்டதை பார்த்து பதறாங்க தீபா. அது ஒன்றும் இல்லைங்க சின்ன அடி தான், வாங்க சாப்பாடை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து கார்த்திக் வந்து சாப்பாடு பார்த்து பார்த்து பரிமாறுறாங்க. இந்த அப்பளம் போட்டுக்கோங்க அப்படின்னு ஒவ்வொன்றா சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு எல்லா தொழிலாளர்களும் வந்து ப பாராட்டுறாங்க தீபாவை வந்து, சார் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து made for each other sir அப்படின்னு வந்து சொல்லி அவ்வளோ அன்பாக பார்த்து பார்த்து பரிமாறினாங்க அப்படின்னோடனே சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரேன்னு எல்லாருக்கும் தீபா சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் கோவிலுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இவ என்ன செய்ய காத்திருக்காளோ அப்படின்னு சொல்கிறப்ப ஜோசியரையும் வர வச்சிடுறாங்க. ஐயோ உனக்கு மனசாட்சியே இல்லாமல் நீ வந்து இப்படி பொய் சொல்லி என்னை மாட்டி விட்டுட்டியே அப்படின்னோன்னா, அப்படி தான் செய்வோம், உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு, நான் பரிகாரம் செய்ய முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியும், ஆனந்தை பார்த்துக்க அப்படின்னோன்னா, அப்படி ஆனந்தை பார்த்துக்கவா, ஆனந்தையே வர சொல்லிடுறேன், இங்கே அவர் முன்னாடி வந்தால் நீ என்ன பண்ணுவ அப்படின்னா, ஆனந்த் தான் இங்கே இல்லையே, இப்போ நான் செஞ்ச மாதிரி அவங்ககிட்ட வந்து நான் நடிச்சிருவேனே அப்படின்னோடனே அங்கே கொஞ்சம் ரைட்டில் திரும்பி பாருன்னு தீபா செம மாஸ் கட்டுறாங்க. ஆனந்த் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் எதுக்கு என்ன வர சொன்னேன் அப்படின்னோன்னா, ஆமாம் இவ பரிகாரம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா மாமா நான் எப்படி சொல்கிறது உங்களுக்கு, அதுக்காக தான் வந்து செய்ய சொன்னேன், வேணும்னா இல்லைன்னா மீனாட்சியை வர சொல்லட்டுமா, மீனாட்சி வேணாம் நானே செய்கிறேன் அப்படின்னு ரியா வந்து சொன்னோன்னே வேறு வழி இல்லாமல் ரியா வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சது என்ன பண்ண போகிறோம்னா தண்ணியை ஊற்ற போகிறோம் அப்படின்னு. எதுக்கு அப்படின்னா, இப்போ தானே வந்து நூற்றி எட்டு சுற்று சுற்றணும், பரிகாரம் அங்க பிரச்சனை செய்யணும் அப்படின்னு. என்னது நூற்றி எட்டு தடவையா அப்படின்னு, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை ஊற்றிட்டு உருளை வைக்கிறாங்க. உருள்றப்ப வந்து மைதிலி வந்து மைண்ட் வாய்ஸில் வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ அந்த பக்கத்தில் இருக்காளே இந்த வெள்ளப்பள்ளி ஐஸ்வர்யாவையும் வந்து ஒரு தடவை உருளை உருளை விட்டா இவ பார்க்குற பார்வையை பார்த்தாலே நம்மளை உருளை சொல்லிடுவாளோ, இவகிட்டேருந்து நம்ம எஸ்கேப் ஆனதே பெரிய விஷயம்னு மைதிலியும் இவங்களும் மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிக்கிறாங்க. உன் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன், அடுத்தது நீ தான் அப்படின்னு வந்து மைதிலி சொன்னோன்னே, ஐயோ எப்படி கேட்டாலோ தெரியலையே அப்படின்னு பாதியிலே வந்து என்னால் முடியல எந்திரிச்சு போயிடுறேன் அப்படின்னோடனே தப் மைதிலி வந்து தப்பு தப்பு பரிகாரம் முழுசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தியா இல்லை ஆனந்த் அங்கே தான் நிற்கிறாப்புல சொல்லட்டுமா அப்படின்னோடனே வேண்டாம் வேண்டான்ட்டு ஒரு வழியாக சுற்றி முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு நின்னதுக்கப்புறமேட்டுக்கு அவ்வளோதானே இதோட முடிஞ்சிருச்சுல பரிகாரம், வா கிளம்பி போகலாம் அப்படின்னு. என்ன அவசரம், பொறுமையாக இருங்க, இப்போ தானே ஒரு பரிகாரம் பண்ணியிருக்கீங்க தீபா சொன்னது, இன்னும் இருக்கா அப்படின்னு. இன்னும் ரெண்டே ரெண்டு பரிகாரம் தான் இருக்குது, அதையும் முடிச்சிட்டிங்கன்னா ஆனந்த் மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக இது எல்லா பிரச்சனையும் விலகிரும் அப்படின்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு அப்படின்னு. என்ன அடுத்து என்ன சொல்லுங்கள், அதையும் செஞ்சுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னோடனே ஜோசியர் வந்து சொல்கிறப்ப, ஏம்மா கையை நீட்டுமா அப்படின்னோடனே ஒரு கையை நீட்டுறாங்க. ஒரு கையிலம்மா ரெண்டு கையும் சேர்த்து நீட்டு அப்படின்னோடனே ரெண்டு கையும் நீட்டுறாங்க. நீட்டினோடனே தீச்சட்டி எடுத்து கையில் கொடுத்து விட்டுறாங்க. க சூடு தாங்க முடியாமல் ஐயா அம்மா அம்மா அம்மான்னு ரியா வந்து கத்துறாங்க. அதை பார்த்துட்டு தீபாவும் சரி மைதிலியும் சரி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிச்சுட்டாங்கன்னே சொல்லலாம்.